விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai சீரியல் தெலுங்கு, மலையாளம், மராத்தி மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. சின்னத்திரை சீரியல்கள் என்றால் ஒரு காலத்தில் இல்லத்தரசிகள் மட்டும் பார்ப்பார்கள் என்கிற நிலை இருந்தது. ஆனால் சமீப காலமாக சினிமா ரேஞ்சுக்கு விறுவிறுப்பான திரைக்கதையுடன் சின்னத்திரை சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருவதால் அதற்கு இளைஞர்கள் மத்தியிலும் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது தமிழ் சின்னத்திரையில் டாப் ட்ரெண்டிங்காக உள்ள சீரியல் என்றால் அது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai சீரியல். இந்த சீரியலின் டிஆர்பி ரேட்டிங்கிற்கும் நாளுக்கு நாள் அதிகரித்து வண்ணம் உள்ளது. பிரைம் டைம் எனப்படும் இரவு ஒன்பது மணிக்கு இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருவதோடு இதன் திரைக்கதையும் விறுவிறுப்பாக செல்வதால் இதற்கான ரசிகர்கள் வட்டம் பெரிதாகி வருகிறது. இந்த சீரியலுக்கு கடந்த வாரம் எட்டு புள்ளி பதினெட்டு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. தமிழில் ஒளிபரப்பாகும் சீரியல்களில் அதிக டிஆர்பி புள்ளிகளை பெற்ற டாப் டென் சீரியல்கள் பட்டியலில் இந்த சீரியல்களுக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. தமிழில் சக்கப்போடு போட்டு வரும் siragadikka aasai சீரியல் தற்பொழுது நான்கு மொழிகளிலும் ரீமேக் செய்யப்பட்டு பேன் இண்டியா சீரியலாக ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் தெலுங்கில் குண்டே நிண்டா குடி கேண்டாலு என்கிற பெயரில் ஸ்டார்மா சேனலில் ஒளிபரப்பாகும் இந்த சீரியல் எட்டு புள்ளி பத்தொன்பது டிஆர்பி புள்ளிகளை பெற்றிருக்கிறது. அதேபோல் மலையாளத்தில் ஏசியானெட் சேனலில் செம்பனீர் பூவு என்கிற பெயரில் ஒளிபரப்பாகும் இந்த சீரியலுக்கு அங்கு பதினோரு டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளது. மராத்தியில் ஸ்டார் பிரவா என்கிற சேனலில் சாதி மனசா என்கிற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டு ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியலுக்கு மூன்று புள்ளி தொண்ணூறு டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளன. இறுதியாக ஹிந்தியில் ஸ்டார் பிளஸ் சேனலில் உட்னி கி ஆஷா என்கிற பெயரில் ஒளிபரப்பாகி வரும் இந்த சீரியல் ஒன்று புள்ளி ஐம்பது டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. இப்படி ஒரே நேரத்தில் tamil serial ஒன்று நான்கு மொழிகளிலும் ரீமேக் செய்யப்படுவது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.